இளமையிலேயே முதுமை தோற்றம் வர காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்திருக்கு. இளமையிலேயே முதுமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடல்ல வளர்சிதை மாற்றம் ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் முதுமை அப்படிங்கிறது. ஆக்சுவல்ஸ் பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட உடல்ல இருக்க செல்கள் ஒவ்வொன்றும் 120 நாட்களுக்கு ஒரு வாட்டி வளர்சிதை மாற்றம் ஏற்பட்டு புதிய செல்கள் அங்கே பிறக்கணும். பிறந்தாதான் அந்த இளமை அப்படிங்கிறது முகத்தோற்றத்துல தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். முகத்தோற்றம் அப்படிங்கிறதும் சரி, உடல் தோற்றம் அப்படிங்கிறதும் சரி, 30 வயசை கடந்த மாதிரி காமிக்கவே கூடாது. காமிச்சா அந்த உடல்ல நோய் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு சாதாரணமா ஒரு 7வது படிக்கிற குழந்தைக்கே வந்து பாத்தீங்கன்னா தொப்பை வந்திருக்கு. ஒரு காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்டே பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு 30 வயது மதிக்கத்தக்க அந்த தோற்றத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப அந்த தோற்றம் ஏன் வருது அப்படின்னா அந்த உடல்ல வளர்சிதை மாற்றம் சரியான முறையில் நடக்கல அப்படின்னா. ஏன் நடக்கல அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உங்கள் உடல் மற்றும் மனம் சார்ந்த எல்லா விதமான நோய்களிலிருந்தும் முற்றிலும் விடுதலை பெறுவதற்கு Cosmo Classical Acuhealing Center.